Welcome P T N cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி அற்புதமான பல விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். இயக்குனர் பாரதி கணேஷ் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக கூறியுள்ளார். இவர் ஒரு திரைப்படக் கல்லூரி மாணவர். முதல் படத்தை கேப்டன் படத்தை இயக்கியிருக்கிறாரு. என்னன்னு தான் பார்க்கலாம். கேப்டன் விஜயகாந்த் அவரோட ஆஃபீஸுக்கு போயிட்டு கதை சொல்லியிருக்கிறாரு. கதை சொல்லும்போது பல விஷயங்களில் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது எல்லா நடிகரும் இப்படி இருக்கும்போது ஒரு படத்தில் இந்த பாட்டு வந்து இப்படி பண்ணணும் சார், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்லாம் எப்படி பண்ணுறாரு, அவரே சிரிக்க வைப்பார் அப்படின்னு சொன்னோன்னே விஜயகாந்த் டப்புன்னு கூப்பிட்டு, ஏய் என்ன விஜயகாந்த்கிட்ட கதை சொல்லிட்டு நீ என்ன ரஜினிகாந்த்னு பேசிக்கிட்டு இருக்க, அப்போ அவரை வச்சு எடுக்க வேண்டியதானே? இல்லை சார் இல்லை சார்னோடனே விஜயகாந்த் சாரை பொறுத்த வரைக்கும் டப்புன்னு கோவப்பட்டாலும் அந்த விஷயத்தை பட்டுன்னு சொல்லிடுவார். அப்படி எடுக்கப்பட்ட கதை தான் கண்ணுப்பட போகுதையா. இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா முத முத கதை சொல்லுதோம் சார், இந்த படத்தில் நீங்கள் ஒரு சீனில் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு, அந்த பாட்டில் டான்ஸ் வளைஞ்சு நெளிஞ்சு பொண்ணு மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி ஆடணும் சார், நல்லா ஒரு சுட்டித்தனமாக ஆடணும் அப்படின்னு சொன்ன உடனே, ஏய் என்னை பார்த்து என்ன எப்படி சொல்கிற நீனு, என் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா உன்னை உதச்சிருவாங்க பார்த்துக்கோ, நான் ஒரு மாஸ் நடிகர், அடித்தா பத்து பேர் பறக்கிற இந்த மாதிரிலாம் படம் பண்ணிட்டு இப்படி பண்ணால் எப்படி இருக்குன்னு சொல்லி பாரதி கணேஷ்ட கேப்டன் விஜயகாந்த் போட்ஸாக பேசுகிறாரு. பேசுகிற உடனே சரி இந்த கதைக்கு இப்படி தான் வரணும் அப்படின்னு சொன்ன உடனே மற்ற எல்லோரும் சொல்லும்போது சரி ஓகே பண்ணுறேன்னு சொல்லிட்டு கேப்டன் விஜயகாந்த் சாரு அந்த படத்தில் ஒரு மொதல் வருது ஒரு பாட்டே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். அந்த பாட்டு தான் மிக பிரமாதமான ஒரு பாட்டு. மூக்குத்தி முத்தழகு பத்தி விட பூவழகுன்னு அந்த பாட்டிலே வச்சுருப்போம். அந்த பாட்டு எதுனா அந்த காலத்தில் இருக்கிற ஒரு கதைகளை வச்சு மீனாட்சி அம்மனோட கதையை வச்சு அப்படியே எடுக்கப்பட்ட ஒரு பாட்டு தான். படத்தை பார்த்தீங்கன்னா பக்காவாக வந்துருச்சு. பாட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இந்த திரைப்படத்திற்காண்டி லாரன்ஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அவார்டு அன்றைக்கு வாங்கப்பட்டது. எப்படின்னா அந்த டான்ஸ் ஆடுறதுக்கு இது பண்ணார். அது முற்றுப்புள்ளியாக இருந்தவர் பாரதி கணேஷ் தான். மிகப்பெரிய ஒரு அவார்டு அந்த இதில் வாங்கினார் லாரன்ஸ், நல்ல பேர். கேப்டனும் அந்த படத்தை கண்ணுப்பட பகுதியை பார்த்தீங்கன்னா பிளாக் பாஸ்டர் பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்குது. ஏன்னா வசூல் அள்ளி கொடுத்தது கண்ணுப்பட பகுதியாக. அப்படி ஒரு சூப்பர் ஹிட்டை கொடுத்தது. அந்த திரைப்படத்தில் முடித்து ஹிட்டான பிறகு கேப்டனை பார்த்துட்டு, கேப்டனு உனக்கு ஒரு கார் வாங்கி தரேன் வாங்கிக்கோ அப்படின்னோடனே மொத மொத சின்ன பையன் படித்து முடிச்சுட்டு வந்த உடனே இது பண்ணோடனே காரு அப்படின்னு சொன்னோடனே, இல்லை கார் வேண்டாம் எனக்கு ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோடனே கேப்டன் ஓகே உனக்கு பண்ணுதுன்னு சொல்லிட்டு அடுத்த படத்துக்கு தயாராக கதைலாம் சொல்லிட்டு இருக்காப்புல. கதைலாம் எனக்கு தேவையே இல்லை, நீ படத்தை ஸ்டார்ட் பண்ணு, என்னன்னு சொல்லி என்ன வேணுமோ நான் பண்ணுன்னு சொல்லிட்டு ஃபைனான்ஸ் எல்லாமே வாங்கி கொடுத்தாரு. அப்படியே பேச்சுவார்த்தை போய்கிட்டே இருந்தது. அப்புறம் விஜயகாந்த் சார் அப்படியே பேசி படம் எடுக்கிற மாதிரி இருந்தோடனே தெலுங்குக்கு போயிட்டாப்புல. கண்ணுப்பட போகுதாய்யா தெலுங்கில் அப்படியே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கில் போய் அப்படி தெலுங்கு மற்ற மொழிகள்லாம் படம் எடுத்து அப்படியே டாப்பில் போயிட்டார். இவரை பொறுத்த வரைக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கண்ணுப்பட போகுதையா அந்த திரைப்படத்தை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பணிவு, அவர் ஒரு குழந்தை மாதிரி சுட்டித்தனமாக இருக்கக்கூடியவர். ஒரு குழந்தைய எப்படி கொடுத்தா அப்படி இருக்கும் அந்த மாதிரி இண்டஸ்ட்ரியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த டெக்னீஷியனை எல்லாருக்கும் சாப்பாடுலையும் சரி மற்றபடி எல்லாருமே நல்லா கவனிப்பார். குழந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்தோம்னா மற்றவங்க மாதிரி ஐயோ வாராரு, இவர் எல்லாரு கூடயும் சகமாக பழகக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனிதர், ஒரு மனிதாபிமானம் படைத்த ஒரு நல்ல மனிதர். இப்படிப்பட்ட மனிதர்கிட்ட நம்ம பேசி வாழ்ந்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அவர் கோபம் கிடையாதுங்க, அன்புனால எல்லாத்தையும் பண்ணக்கூடிய ஒரு நல்ல மனிதர். கோவத்தில் அடிச்சிட்டாலும் ஏ அவனுக்கு ஏதாவது சாப்பாடு கொடுறா இப்படி பண்ணுறான்னு சொல்லுவார். சில டென்ஷனில் இது பண்ணிட்டா கூட நல்லா அன்பாக பேசக்கூடியவர், மற்றவங்க மாதிரி முறைச்சி இது பண்ணக்கூடிய கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு ஜாம்பவான். இன்றைக்கி எம்ஜிஆருக்கு அடுத்து ஒரு பேர் புகழ் வாழ்ந்ததுன்னா அது விஜயகாந்த் சார் தான். ஏன்னா அவர் டெக்னீஷியன் பண்ணேன்னு சொன்னாங்க, ஆனால் விஜயகாந்த் சார் தான் இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காருன்னு எங்கள் மனசில் ஒரு ஆழமாக படிந்த ஒரு மாமனிதர்.